சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு எது போன்ற எதிரி அமைப்புகளும் நட்பு அமைப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறத இதில் பார்க்க போறோம். அதாவது சிம்ம ராசின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ஆளுமை திறமை மிக்கவர்கள். சிம்ம லக்னம் சிம்ம ராசி ஈவன் ஆளுமை திறமை மிக்க அமைப்புகள். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றியே ஆக வேண்டும். எதிரியா இருந்தாலும் சரி நண்பராக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட அந்த கராரா எதிர்பார்க்கக்கூடிய குவாலிட்டி இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எதை செய்தாலும் அதை ஆளுமை திறமையோடு அட்மினிஸ்ட்ரேஷன் பவரோடு செய்யக்கூடிய விஷயத்துல மிக வல்லமை பெற்றவர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. கூடுதலா இந்த ராசிக்குள்ள இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காலபுருஷ தத்துவத்திற்கு 5ஆம் பாவகமாக வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அக்னியை சொல்லக்கூடிய, அதாவது ஸ்திர வீடுன்னு சொல்லுவோம். ஸ்திரம்னா திடமாக இருக்கக்கூடிய நெருப்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப அதுல எதை நீங்க போட்டீங்கனாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து ஆளுமை செலுத்தக்கூடிய தன்மை இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கூடுதலா இவர்களுக்கு ஆகாத ஒரு அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசின்னு பாத்தீங்கன்னா பொதுவாகவே 6 8 எடுப்போம். இந்த சஷ்டாஷ்டமம் அப்படிங்கிறது வந்து எதுலையுமே இணை சேராத அமைப்பு. உங்கள் கருத்திற்கு நேர் எதிர்கருத்து வச்சிருக்கக்கூடியவங்க உங்களோட ஒருபோதும் அந்த கருத்துல ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய நிலைமை ஒருபோதும் ஏற்படாத அமைப்பை 6 8 ராசிகளுக்கு உண்டான அமைப்புகள் கொடுக்கும். அப்ப சிம்ம ராசிக்கு 6 8ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா குறிப்பா நம்ம மகரத்தை சொல்லலாம். மகரம் 6, அதே மாதிரி சூரியன் ஒளி கிரகம், சனி இருள் கிரகம். அப்ப தன்மையிலேயே எதிரெதிராக இருக்கக்கூடிய காரணத்தினால கடுமையான விளைவை இந்த மகர ராசிக்காரர்களால சிம்ம ராசிக்காரர்கள் சந்திப்பாங்க வாழ்க்கையில அப்படின்றத சொல்லலாம். பெரும் எதிரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சிம்மத்தினுடைய அமைப்புல இந்த சனியினுடைய வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய கும்பமும் மகரமும் தான் ஆளுமை செலுத்தும். லைஃப் பார்ட்னர் பிசினஸ் பார்ட்னருக்கு மட்டும் மீனத்தை நட்பு கிரகமாக இருந்தாலும் கூட அந்த ராசியை நீங்க அவாய்ட் பண்றது தான் நல்லது. பண விஷயங்கள்ல சில இழப்புகள் ஏற்படுது அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு குறிப்பா மீனராசிக்காரங்க கிட்ட சில வஞ்சகங்கள் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே சமயம் இந்த ராசிக்குள்ள பாத்தீங்கன்னா மகம் மற்றும் பூரம், அது மட்டும் இல்லாம உத்திர நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா தனது புத்திசாலித்தன்மையாலையும் அவங்க பேசாமையே காரியத்தை ஆளுமை பின்புலத்திலிருந்து ஆளுமை செலுத்தக்கூடிய அமைப்பா இருப்பாங்க. பூர நட்சத்திரம் வெளியே எக்ஸ்போஸ் பண்றக்கூடிய நிலைமை வரும். என்னன்னா கொஞ்சம் பந்தோஸ்தா வந்து கொஞ்சம் கெத்தா அதனுடைய வேல்யூவை காட்டக்கூடிய சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க அப்படின்றத சொல்லலாம். அதே மாதிரி அதிகாரத்தன்மையினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியது இந்த உத்திர நட்சத்திரம் சிம்மராசி ரெண்டுமே சூரியனுடைய அமைப்பாக வரக்கூடிய காரணத்தினால ஒரு ஹெட் ஆஃப் the அமைப்புக்கு இந்த உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரங்க, அதே உத்தர நட்சத்திரத்துல லக்ன புள்ளி விழுந்தவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு அமைப்பை அவங்க வாழ்க்கையில அடைஞ்சே தீருவாங்க. அவங்களுக்கு எதிரியே இருக்காதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை திறமையோட அவங்க இருப்பாங்கன்றதை சொல்லலாம். அதுலயே இவங்களுக்கு நட்பு கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 5 9 நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். அந்த 1 அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியாகவும் இருக்கலாம். அதே மாதிரி 5 என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியாக இருக்கலாம். 9 என்று சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு படைத்தளபதி மாதிரி வேலை செய்யக்கூடிய அமைப்பை இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு அமைத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இவங்க எது மாதிரி வழிபாடுகளை வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் டெய்லி சூரியனுடைய வழிபாடும், அதே மாதிரி ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய வழிபாடும், உருவ அமைப்பில் இருக்கக்கூடிய நடராஜர் ரூபத்தில் இருக்கக்கூடிய அக்னியை தனது கையில் ஏந்தி இருக்கக்கூடிய இந்த நடராஜனுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிக உன்னத பலன்களை சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னமும் வந்துட்டாவே அது சிதம்பரத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. சிதம்பரத்திற்கு வாழ்நாளில் நிச்சயமாக பல முறை சென்று வரும்போது அவர்களுக்கு அதிக நட்பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு எதிரி என்று எடுத்துக்கொண்டால் 6 8 ராசிகளாக வரக்கூடிய மகரம் மீனமும், குறிப்பாக மாரகாதிபதியாக வரக்கூடிய ஒரு விதத்தில் மாரகாதிபதியாக வரக்கூடிய 7ஆம் இடமாகிய அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் அந்த கும்ப ராசியத்தையும் சொல்லலாம் அப்படின்றதை நீங்க எடுத்துக்கணும். அதனை அடுத்து நட்பு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 5 9 ஆல்மோஸ்ட் நம்ம சொன்னது குருவினுடைய அந்த தனுசு வீடு. அதே சமயம் குறிப்பா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமாக கருதக்கூடிய சிம்ம லக்னத்திற்கு அந்த மேஷத்தையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றதுக்கு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நடராஜனுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு மேன்மையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.